வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. நமக்கு கொடுப்பினை இவ்வளவுதான் அப்படின்னு இருக்கிறத ஏற்றுக்கிட்டு வாழறது சரியா, இல்லை நமக்கு அடுத்தது என்ன அடுத்தது என்னன்னு தேடிக்கிட்டு இருக்கிறது சரியா? இதை தெளிவுபடுத்துங்க ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
1000 வருடத்திற்கு முன் வாழ்ந்த ஒரு சிங்கம் இப்பொழுதும் அப்படியே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் மனிதன் பார்த்துட்ருக்கிற டிவி சேனலில் இருக்கிற ப்ரோக்ராம் நல்லா இல்லை என்ன நினைச்சா போதும், டிவி தானாக வேற சேனலை மாற்றிவிடும். அந்த அளவுக்கு டெக்னாலஜி. எப்படி இத்தனை சாதனைகள் அனைத்து துறைகளிலும்? தேடல், தேடல். அதுவும் வாழ்க்கையை இன்னும் சௌகரியமாக வாழ என்னென்ன தேவை என்ற தேடலினால்தான் நாம் நம் தாத்தா பாட்டை மாதிரி கஷ்டப்படாமல் சௌகரியமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நிறைய தேவைகள் இன்றியமையாததாக ஆகிவிட்டது. தேவைகளை தெளிவாக அறிந்தால் தேடல்கள் தானாக ஆரம்பிக்க துடிக்கும். தேடல்கள் வெற்றி பெற்றால் தேவைகள் நிறைவு பெறும். பின்னர் வாழ்க்கை முழுமையடையும், அடையணும். இந்த தெளிவு இல்லாத போது வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றம் இல்லாமல் ஏதோ போகுது சார் என்ற அளவிலே பலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மகரிஷி அவர்கள் வாழ்க்கைக்கு அவசியம் தேவை நிறை மனம் என்று குறிப்பிட்டிருப்பார்கள். மனம் நிறைவாக இருக்க நமக்கு அடிப்படை தேவைகள் என்ன? என் தகுதி என்ன? எப்படி என் திறமையை மேம்படுத்தி தேவையானவற்றை பெற்று, அதாவது தேவையான பணம், பொருள், புகழ், புலனின்பம் ஈட்டி காத்து அனுபவிப்பது. 70 வயதிற்கு மேல் நாம் நம்மை பார்த்து கொள்வதே சிரமம். பிறர் உதவி தேவை, பணம் தேவை. 40 வயதில் இருக்கும் பொழுதே ரிட்டையர்மெண்ட் பிளான், வேலை ஓய்வுக்கு பிறகு என்னென்ன தேவைப்படும், இப்பொழுதே அதை தேடி ஈட்டு சேமித்து கொண்டிருக்கிறோமா? 50, 55 வயதிலேயே குழந்தைகள் சுயமாக வாழ போய்விடுவார்கள். வீட்டில் ஒட்டி உறவாட இருப்பது கணவன் மனைவி மட்டுமே. அப்ப வாழ்க்கை துணையோடு சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் இளமையாக இருக்கும் போதிலிருந்தே கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து, ஒருவர் பிறரை மதித்து, உறவில் பிணக்கு வந்தாலும் இணக்கமாக சரி செய்து கணவன் மனைவி தன்னுடைய உறவை பலப்படுத்தி கொள்ள வேண்டிய தேவையை பூர்த்தி செய்யவில்லை என்றால் 60 வயதுக்கு பிறகு வாழ்க்கை எப்படி இருக்கப் போகிறது?
60 வயதுக்கு பிறகு பணம் எவ்வளவு இருந்தாலும் சரி, எப்படி நேரத்தை பகல் முழுவதும் உருப்படியாக கழிக்கப் போகிறோம் என்பதை ஒரு 40-50 வயதிலாவது திட்டமிட்டு தயார்படுத்த வேண்டாமா? வாழ்க்கையில் முழுமை நிறைவு பெறுகிற வரை தேட வேண்டும். அதற்காக அது வேணும் இது வேணும்னு கையில் இருக்கிற நிகழ்காலத்தை சந்தோஷமாக வாழாமல் விட்டுவிடக்கூடாது. அப்ப என்ன செய்யணும்? கேட்ட கேள்விக்கு என்ன பதில்? தேடி போவீர்களா? கொடுப்பினை இவ்வளவுதான் என இருப்பீர்களா? இரண்டுமே வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும். வாழ்க்கையில் நமக்கு என்ன என்ன வேண்டும் என்பதை நாம் தான் தேடி செல்ல வேண்டும். அதே சமயம் அப்படி தேடிச் செல்லும் முயற்சியில் எது கிடைத்திருக்கிறதோ அதுதான் கொடுப்பினை என்று ஏற்றுக்கொள்ளவும் பழக வேண்டும். இருப்பதை வைத்துக்கொண்டு சந்தோஷமாக, இல்லாததை நினைத்து ஏங்கி வருத்தப்படாமல், அதே சமயம் முன்னேற அடுத்து என்ன தேவையோ அதற்கான முயற்சியும் எடுத்தால்தானே சிறப்பு. தேவையானதை எப்பொழுதும் தேடிக்கொண்டே இருந்தால் நிகழ்காலத்தில் சந்தோஷமாக வாழ முடியாது. அதே சமயம் கொடுப்பினை இதுதான் என வாழ்ந்தால் முன்னேறவும் முடியாது. இரண்டுமே தேவை. ஆனால் நமக்கு எது தேவை, எது நியாயமானது, எது முன்னேற்றத்தை தரக்கூடியது, எது நன்மையை மட்டும் தரக்கூடிய ஆசை என்பதற்காகவே மகரிஷி அவர்கள் ஆசை சீரமைத்தல் என்ற பயிற்சியை கொடுத்திருக்கிறார்கள். அந்த பயிற்சி மூலம் தேவைகளையும் விருப்பங்களையும் ஒழுங்குபடுத்தி கொண்டால் அர்த்தமுள்ள வாழ்க்கையை ஒவ்வொருவரும் வாழலாம். இதில் உச்சபட்ச தேவை இறை உணர்வு பெறுவதே. அதற்கான முயற்சியில் வாழும்போது தேவைப்படுவதுதான் பொருள், புகழ், செல்வாக்கு, புலன் இன்பம் என்ற அளவிலே வாழ ஆரம்பித்து விட்டால் வளமோடு மட்டுமல்ல ஆனந்தமாகவும் வாழலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.